வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, நீங்கள் நினைத்த அத்தனையும் உங்களை தேடி வர இதை ஒரு காகிதத்தில் எழுதி 3 நிமிடங்கள் உற்று பாருங்கள். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இதை நீங்க அதிகாலையில செய்யலாம், இல்லை நீங்க ஆஃபீஸில் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது செய்யலாம், இல்லை இரவு தூங்கும் முன் செய்யலாம், பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம், ஹாலில் உட்காந்து செய்யலாம். எங்கனாலும் சரி, உங்க மனதை ஒருநிலைப்படுத்திட்டு இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியோடு உங்களை இணைச்சிக்கிட்டு இதை நீங்க செய்யணும். நான் நிறைய தொகுப்புகள்ல சொல்லியிருக்கேன், நமக்கு பிரபஞ்சத்தோட சக்தி வேணும், நவகிரகத்தோட சக்தி வேணும், ஐம்பூதங்களுடைய சக்தி வேணும். இது எல்லாம் இணைந்து இறை வழிபாட்டோட சேர்த்து நமக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும். இன்றைய பதிவில் அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு எண்கள், அதாவது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய 555. நிறைய எண்கள் இருக்கு. ஒவ்வொன்றாக நான் தனித்தனியாக பதிவு செய்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இந்த எண்களை பத்தி. ஒரு மஞ்சள் நிற காகிதம் எடுத்துக்கணும். அதுல ஊதா நிற பேனாவால 5 5 5 நல்லா பெருசா எழுதிக்கோங்க. ஒரே ஒரு தடவை எழுதுனா போதும். நல்லா பெருசா உங்க கண் நிறைந்து அதுதான் தெரியணும். இந்த காகிதத்தை முன்னாடி வச்சீங்கன்னா வேற எதுவும் உங்களுக்கு தெரியக்கூடாது. உங்க கண் நிறைந்து அந்த நம்பர் வந்து தெரியணும் உங்களுக்கு. அந்த எண்களை உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, என்ன உங்களுக்கு லட்சியமோ, என்ன உங்களுக்கு கனவோ, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கலையோ, எது உங்களுக்கு உடனடியா நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைத்துட்டு இந்த பிரபஞ்சத்தை நினைத்து எனக்கு அந்த ஆற்றலை கொடு, எனக்கு அது உடனடியாக நடக்கணும்னு சொல்லி அந்த எண்களை 3 நிமிடங்கள் பாருங்க. உங்களை தேடி வரும். உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களை தேடி வரும். சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு செய்யும் போது உடனடியாக பலன் கிடைக்கும். இந்த ஏஞ்சல் எண்களெல்லாம் நிறைய பிரபலங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சக்சஸ் பாயிண்ட் அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் நம்ம சேனல்ல இனிமேல் தொடர்ந்து வர இருக்குது. Angel word, switch word, angel number, அதை மாதிரி மிராக்கிள் வேர்ட்ஸ் நிறைய இருக்குது. அதை பற்றியெல்லாம் அதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இதை நீங்க முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க. அதற்காக சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் ஒரு சிலர் அதை மாதிரிலாம் பண்றாங்க. சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு எனக்கு அது நடக்கல, அதனால எனக்கு இது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் செய்யறாங்க. அப்படி நீங்க தயவு செய்து செய்யாதீங்க. நீங்க என்ன விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி இதை மாதிரி ஏஞ்சல் வேர்டு நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நடந்து முடிந்த பிறகு அந்த காகிதத்தை வந்து நீங்க அப்புறப்படுத்திடலாம். ஒரு சிலருக்குலாம் அடுத்த 5 வினாடிகள்ல நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குங்க.
இதை போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. தொடர்ந்து பாருங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்த நாளைக்கே நீங்க எப்ப நேரம் கிடைச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்க. பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியோடு நீங்கள் நினைத்தது உங்களை தேடி வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.